இப்போ அபிகாயிலுடைய குடும்ப பின்னணி நீங்கள் பார்க்கிற பொழுது நல்ல ஃபுல்லாக குடிகாரன், 6 மணிக்கு மேலே பாட்டில் திறந்தோன்னா விடிய விடிய குடிப்பான். கிட்ட கூட போக முடியாது. குடிச்சிட்டானா எல்லாம் டபுள் டபுளாக தெரியும் அவனுக்கு. அபிகாயிலா இது அபிகாயில் அம்மாவா அக்காவா தெரியாது. கண்கள் இருள் அடைகிறது இல்லையா? இவள் பார்த்தா வேதம் சொல்லி ரூபவதியாக இருக்கிறா, நல்லா சமைக்கக்கூடியவளாக இருக்கிறா. இந்த பெண்மணி இடத்துல எந்த சுவையான சமையலையும் ருசிக்கவில்லை. இந்த பெண்மணிய அழகும் அவன் கண்ணுக்கு தெரியவில்லை. புட்டியை திறந்தான்னா போதை போதை போதை, மதுபான பிரியராகி பெரிய குடிமகன் இவன். விடிய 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 குடிக்கிறது, குடிச்சிட்டு அப்படியே சாஞ்சிடுறது, கொஞ்சம் சாப்பிட்றது, பீதியை வைக்கிறது, இதுவே வழக்கமாக இருக்குது. எவ்வளோ சொல்லியிருக்க அந்த அம்மா. அபிகாயிலுடைய குடும்ப பின்னணி சொல்லுகிறேன். எல்லாம் வீடை சுற்றி காசு பணம் பங்களா எல்லாம் இருக்குது. என்ன நம்மளுக்கு வேலைக்காரங்க இருக்கிறாங்க, கழுதைகள் இருக்குது, இவ்வளோலாம் சமைக்கக்கூடிய ப்ரொவிஷனும் வீட்டில் இருக்குது. அஞ்சாடு அடிக்குது அந்த அம்மா. மந்த பெரிய மந்த கூடிய ஒரு குடியானவன் இவன், பணக்கார வீட்டு மனுஷன், ஐஸ்வர்யவான், எல்லாம் இருக்கு ஐயா, நமக்கு ஒரு குழந்தை இல்லை.